என்ன புடுங்குறீங்க? என்ன புடுங்குறீங்க?
பொதுமக்களிடம் ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் ஆபாசமாக பேசிய காட்சி வைரலாகி இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் மல்லகுண்டா பகுதியில் தொழிற்பேட்டை அமைக்க இருப்பதாக முன்னர் முதல்வர் தெரிவித்திருந்த நிலையில் தங்கள் குடியிருப்பு பகுதியை கையகப்படுத்தக்கூடாது என்று அந்த பகுதி மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். ஆனால் வட்டாட்சியர் காஞ்சனா மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி ஆகியோர் இடம் தேர்வு செய்யும் பணியில் ஈடுபட்ட போது மக்கள் அவர்கள் வாகனத்தை மறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது தமிழ்ச்செல்வியின் கணவர் சதீஷ்குமார் மிக ஆபாசமாக தகாத வார்த்தைகளால் பதில் கூறியதால் அங்கு வாக்குவாதம் முற்றி பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
என்ன புடுங்குறீங்க? என்ன புடுங்குறீங்க?
தெரியாதனால தானே கம்முனு யார் என்ன சொன்னாங்கன்னு.
நீங்க அமைதியா இருங்கம்மா.
கூடமா பேசுற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா எங்க இடத்துல நீங்க இல்லைங்கனாக்கா அதோட மேலதான் பேசுவீங்க.
நான் கஷ்டப்பட்டு நான் கட்டிக்கிறேன் மேடம், அளக்காதீங்க. சாகறதுக்கு ரெடியா தரங்க. கவர்மெண்ட் சந்தோஷம் தான் சரி. கவர்மெண்ட் சந்தோஷம் தான் சரி. மக்கள் வேணுமா? மக்களை சாக வைக்கணுமா?
தொலைக்கிறா என்ன வந்து செருப்புல அடிக்கிறீங்க, மொத்தத்துல
அது யாரு கேட்டாங்கன்னு தெரியல. அந்த ஜனத்துல யாரு கேட்டாங்கன்னு யாருக்கு தெரியும்?
தப்பு கிடையாது.
அவ்வளவு ஜனத்துல யாரு கேட்டாங்கன்னு யாருக்கு தெரியும்?
எங்களுக்கு வந்து இதுல வந்து ஏதோ மானியம் கொடுக்க போறையோ அப்படி ஏதோ வேற ஏதோ கொடுக்க போறதுன்னா பரவாயில்ல. இவ்வளோ பெரிய சிப்காட் இஷ்யூஸ்க்கு வந்து நாங்கள் சொல்ல மாட்டோம், நாங்கள் பார்வையிடுறோன்றதுக்கெல்லாம் இங்கே பப்ளிக் கிட்ட அலோடு இல்லை மேடம். அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணா பண்ணிக்காங்க. இடத்த உங்களால டைரக்டா வந்து பார்க்க முடியாது மேடம். ஒரே வார்த்தை அவ்வளவுதான். சர்வே நம்பரே உங்க கவர்மெண்டால கொடுக்க முடியல போது நாங்க என்ன சொல்ல முடியும்?
அது என்ன இருக்குதுன்னு பார்த்தா தானே சர்வே நம்பர் கொடுக்க முடியும்.
சர்வே நம்பரா சொல்லுங்க சார், அது என்ன இருக்குதுன்னு நாங்க கூட்டிட்டு போய் காட்டுறோம். எப்படி சார் உங்களுக்கு ஒரு ஜியோல வந்து நம்பரே
எங்க திறந்தாவே மூடுன்றீங்க. நாங்க எங்க
தோராயமா வந்து வந்துட்டீங்களா சிப்காட் எடுக்கிறதுக்கு?
கார்டு இங்க வருதுன்னு தானே தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க தானே அளக்குறாங்க, அதனாலதான் இங்க வந்து அளக்குறாங்க. இங்க வந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இங்க பாக்குறாங்க. சரிங்களா?
அதே நீங்க இல்ல இல்லப்பா, நீங்க ஃபாலோ பண்றதால ஃபாலோ பண்ணி நீங்க என்ன போயிட்டு அன்னைக்கு வந்து பேச செருப்பு அடிக்கிற பேசுறாங்க.
யார் பேசுறாங்க?
தீர்மானம் போட்டு
கேக்குறேன் இருக்கா? அதிகமா இருக்கிற இடத்த அவங்க பாக்கல. அவங்க அளந்து பார்த்தாதான் ஏதோ
இருங்கக்கா, அதை அப்புறம் நீங்க சொல்லலாம். தானே கேக்குறாங்க. ஏன் கவர்மெண்ட் ரோடு போட்டு வசதி பண்ணி போடுங்கக்கா. அதுக்கு
ஹெல்ப் பண்ண சொல்றீங்க, ஹெல்ப் பண்ணுன்னு தான் நான் பேசுறேன். ஆனா நீங்க எந்த ஹெல்ப்பும் எனக்கு வேணாம். சிப்காட் வந்தா இருங்க இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
எது ஹெல்ப் பண்ணல நாங்க?
எல்லாருமே தான் பண்றீங்க. இப்ப என்ன ஹெல்ப் பண்றீங்கன்னு கேக்குறீங்களா? இப்ப கேட்ட கேக்கல நீ. இப்ப நீ கேட்ட கேக்கலையா? என்ன ஹெல்ப் பண்றீங்க?
இப்ப நான் என்ன கேட்டேன்? ஹெல்ப் பண்றேன்னு சொன்னீங்கல்ல, என்ன ஹெல்ப் பண்றீங்க சொல்லுங்க நான் சொல்லுவாங்க. ஏன் அண்ணா அவரு
நீ பேசுற அப்படி, நீ தாங்க பேசணும் அப்படி.
நான் ஹெல்ப் பண்ண வரீங்க.
இல்ல இல்ல இல்ல, என்ன ஹெல்ப் பண்ணீங்கன்னு கேட்டேன்.
பண்ணதுல கேக்கல, பண்ணதுல கேக்கலனா
இப்போ வந்து மக்கள் அனுமதி இல்லாம அளக்க சொல்லி அவ்வளவுதான் விடுங்க. அதை வந்து அவங்க பாத்துக்கலாம். ஏம்மா, நான் எல்லாம் ஒத்துழைக்கிறேன். என்ன வந்து செருப்புல அடிக்கிறீங்க, மொத்தத்துல அடிக்கிறீங்க.
அது யாரு கேட்டாங்க
தப்பு கிடையாது.
அவ்வளவு ஜனத்துல யார் கேட்டாங்கன்னு யாருக்குன்னா தெரியும்?
மேடம்.
தெரியாதனால தானே கம்முனு ஆயிட்டுங்க. யார் என்ன சொன்னாங்கன்னு.
அந்த மாதிரி வார்த்தை இதுவரை நாங்க தப்பா
நீங்க அமைதியா இருங்கம்மா.
நீங்க பேசுறதே நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து உட்கார்ந்ததுல
கூடமா பேசுற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா எங்க இடத்துல நீங்க இல்லைங்களானாக்கா அதோட மேலதான் பேசுவோம்.
நான் கஷ்டப்பட்டு நான் கட்டிக்கிறேங்க மேடம், அளக்காதீங்க. நாங்க பட்டா நேரத்துல இருக்கிறோங்க. நான் கஷ்டப்பட்டு நான் கட்டிக்கிறேங்க, அளக்காதீங்க மேடம், அளக்காதீங்க மேடம். நாங்க இப்ப கூட வந்து கட்டிக்கோங்க புதுசா.
வேற எதுவும் இல்ல.
விவசாயம் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
வேணாம், இந்த இடத்துல வேணாம்னு தான் சொல்லுது. நான் அளக்கலைனாக்கா பண்ண என்ன அர்த்தம்?
விவசாயம் அதிகமா இருக்குது, யாரும் விட மாட்டாங்க சொல்லி எழுதி பண்ணாம அனுப்புங்க, பரவாயில்ல.
சிப்காட் வந்துட்டா சாகறதுக்கு ரெடியா தரங்க. கவர்மெண்ட் சந்தோஷம் தான் சரி, கவர்மெண்ட் சந்தோஷம் தான் சரி.
வேணாம் தான் நாங்க தீர்மானம் போட்டு தலைவரெல்லாம் கொடுத்துருக்காரு.
மக்கள் வேணுமா? மக்களை சாக வைக்கணுமா?
அன்னைக்கு அவருக்கே தெரியல.
நாங்க அளக்க போறதில்ல, எதுவுமே பண்ண போறதில்ல.
வேற எடுக்கிறது வேற. வேணாம், நீங்க பாருங்க, வேற. அது வேண்டாம்.
சரி இருங்க. இவங்க நாங்க வந்து குறை திருப்பினால இதுல கிராம சபால எங்க சிப்காட் வேணான்றதுக்காக தான் நாங்க தலைவர் அம்மாவே வேணாம்னு சொல்லி கொடுத்தாங்க. இருங்க மேடம், வேணாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சரி, நாங்க மனு கொடுத்துட்டோம். ஒரு இடத்துக்கு 4 இடத்த அந்த மனு கொடுத்துருக்கோம். நாங்களும் என்ன சொல்றது, இவங்களே கூப்பிட்டு போ வரங்கன்னு தான் சொன்னாங்க. கலெக்டர் ஆபீஸ்க்கு வரங்கன்னு தான் சொன்னாங்க இவங்களும். இப்ப கலெக்டர் ஆபீஸ் போகும்போது இவங்க கூட சொல்லாத போயிருக்காங்க எது மனு கொடுக்கறதுக்கு. இது நான் கூப்பிடுங்க வரங்கன்னு தான் சொன்னாங்க. இப்ப வந்து சிப்காட் எங்களுக்கு வேணான்றதுல நாங்க உறுதியா இருக்கிறோங்க. இருங்க மேடம், அது நீங்க மேடம், நீங்க எடுத்தே அனுப்பாதீங்க மேடம்.
நம்ம கவர்மெண்ட் எழுதி அனுப்புறதுக்கு இதெல்லாம் எடுத்தாதானே
எடுக்காம மனையாகார்கிட்ட லிஸ்ட் இருக்குது. அதை வச்சு நீங்க வந்து அந்த இடத்த அதெல்லாம் பண்ண மாட்டாங்க மேடம். அவ்வளவுதான். சிப்கார்டு எங்களுக்கு வேண்டாம் மேடம்.
சர்வே நம்பர் தான்
கொடுங்கன்னு சொல்லுது.
எந்த நம்பர்ல எடுக்கிறீங்க?
பார்க்கும்போது டைரக்டா வந்து ஒரு இடத்த நீங்க பாக்குறதுக்கோ அங்க இது பண்றதுக்கோ நீங்க வந்து எங்களுக்கு வந்து எங்க இல்ல இருமா குமுதா, எங்களுக்கு வந்து இதுல வந்து ஏதோ மானியம் கொடுக்க போறையோ அப்படி ஏதோ வேற ஏதோ கொடுக்க போறதுன்னா பரவாயில்ல. இவ்வளவு பெரிய சிப்காட் இஷ்யூஸ்க்கு வந்து நீங்க நாங்க சொல்ல மாட்டோம், நாங்க பார்வையிடுறோன்றதுக்கெல்லாம் இங்க பப்ளிக் கிட்ட அலோடு இல்லை மேடம். அதுக்கு மேல நீங்க என்ன வேணா பண்ணிக்காங்க, இடத்த உங்களால டைரக்டா வந்து பார்க்க முடியாது மேடம். ஒரே வார்த்தை அவ்வளவுதான். நான் என்ன சர்வே நம்பரே உங்க கவர்மெண்டால கொடுக்க முடியல போது நாங்க என்ன சொல்ல முடியும்? அதோட விடுங்கப்பா, யாரும் தேவையில்லாம பேச வேணாம்.
அது என்ன இருக்குதுன்னு பார்த்தா தானே சர்வே நம்பர் கொடுக்க முடியும்.
சர்வே நம்பரா சொல்லுங்க சார், அது என்ன இருக்குதுன்னு நாங்க கூட்டிட்டு போய் காட்டுறோம். எப்படி சார் உங்களுக்கு ஒரு ஜியோல வந்து
எங்க புக்கு திறந்தாவே மூடுன்றீங்க. நாங்க எங்க
தோராயமா வந்து வந்துட்டீங்களா சிப்கார்டு எடுக்கிறதுக்கு?
புக்கு திறக்கவே விடல நீங்க. நாங்க எங்க சர்வே
திறக்கவே விடலன்னா இப்ப என்ன அர்த்தம் அதுல? இல்ல என்ன அர்த்தம் அதுல சொல்லுங்க. திறக்கவே விடலன்னால நாங்க சொல்ல கிடையாது. இப்ப வந்திருக்குன்னா அதனுடைய நம்பரை சொல்லுங்க, நாங்க சொல்றோம், நாங்களும் கூட வரோம்.
பாக்குறதுக்கு விட்டாதானே சார் நாங்க சொல்றதுக்கு.